ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஏற்கனவே ஒரு மொத்த விலைக்கடையில் வாங்கின வீடியோவை போட்டிருப்பேன். அது எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி இப்போ நான் வந்து லிக்விடு, ஹார்பிக்கு, அப்புறம் ஹேண்ட் வாஷு இதே அதே மாதிரி தாங்க வாங்கியிருக்கேன். சேலத்தில் டவுனில் அக்ரஹாரத்தில் கெமிக்கல்ஸ் கடை இருக்குங்க. அங்கே போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் கடையில் ரேட் கம்மியாக கிடைக்குங்க. வந்து நான் வாங்கிட்டு இருக்கேங்க. இது வந்து 1 லிட்டருங்க. நம்ம கடையில் வந்து துணி துவைக்கிற லிக்விட் வாங்கினோன்னா 1 லிட்டருக்கு 1 லிட்டர் முழுசாக வராதுங்க. நம்மளுக்கு ஒரு 100 ml கம்மியாக தான் வருது. நான் அதை பார்த்தேன் நான். இப்போ இந்த லிக்விட் வந்து 1 லிட்டர் ஃபுல்லாக இருக்குங்க. இது எனக்கு 2 மாதத்துக்கு வரும். நீங்கள் இந்த மூடியில் ஒரு மூடி ஊற்றுனாவே போதுங்க. உங்களுக்கு துணிக்கு ஒரு வாட்டி வாஷிங் மிஷினுக்கு அவ்வளோ நுர வருங்க. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தரேங்க, வாங்கி தரேன். இந்த ஹார்பிக் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுங்க. இது ஒன்று இருக்குது. இது ஸ்டெயின் ரிமூவர்னு கிச்சன் க்ளீனிங் இருக்குது, அது உள்ளதான் வருங்க. இது ஒரு லிக்விடு. இது ஹேண்ட் வாஷுங்க. ஹேண்ட் வாஷ் வந்து நம்ம கடையில் வாங்குவோம், எவ்வளோ வருதுன்னு தெரியும். நம்ம அந்த ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அந்த லிக்விட் டப்பா ஒன்று வாங்கிட்டு இது கொஞ்சம் ஊற்றுனாவே போதும். இது எனக்கு போன ட்ரிப்பு வாங்கினது வந்து இது ஒரு வருஷத்துக்கு வந்ததுங்க. ஒரு வருஷம் ஆகி இது கெட்டும் போகல, அப்படியே தான் இருக்குது. இது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கலர் மாற்றுவாங்க, அவங்க கலர் கிடைக்கும். போன ட்ரிப் வாங்கும்போது நான் ரோஸ் கலர் வாங்கினேன், இப்போ க்ரீன் கலர் வாங்கியிருக்கேன். அவங்க தர கலர் தான். இதுவும் நல்லா இருக்குங்க. ஸ்மெல் வந்து நல்லா இருக்குங்க, நல்லா வாசமாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குற ஹேண்ட் வாஷ் மாதிரியே தான் இருக்குது. இது வந்து பெனாயிலுங்க. நம்ம கடையில் பெனாயில் வந்து இப்படி வாங்குவாங்களா? இது எவ்வளோ விலை வரும்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாட்டில் வந்து உங்களுக்கு கம்மி விலை தாங்க. இதை நான் விலையை செக் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக சொல்கிறேங்க. இந்த பாட்டில் வாங்கினோம்னா நம்ம இதில் வந்து சென்ட்டு கலந்து தருவாங்க. மேலே தெரியும் பாருங்கள் கலர் வித்தியாசம். இங்கே பாருங்கள், மேலே ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது சென்ட்டு. இதை நல்லா நம்ம ஷோக் பண்ணிவிட்டு இதில் வந்து இதை நல்லா கலக்கிட்டு இதில் வந்து இந்த பாட்டிலில் இவ்வளோ அளவுக்கு நம்ம ஊற்றினா போதுங்க. இந்த அளவுக்கு ஊற்றிட்டு அப்புறம் நம்ம ரன்னிங் வாட்டர், எந்த வாட்டர்னாலும் பரவாயில்ல, ஊற்றுனோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிடுங்க. இது நான் கலந்து வச்சுருக்கேன். கலக்கும் போது எடுத்தேன் அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த பெனாயில் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க, வாசமாகவும் இருக்கும். இது இந்த மாதிரி இருக்குது. மெடிக்கல் பெனாயிலும் இருக்குங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா வாங்கிக்க. அப்புறம் அகர்பத்திங்க. நம்ம இது இவ்வளோ இருக்குது பாருங்க, இதை அவங்களே தயாரிக்கிறாங்க. இது இவ்வளவும் சேர்த்தி உங்களுக்கு 50 ரூபா தான் வருது. எவ்வளோ இருக்குது பாருங்க. வாசமும் நல்லா ரோஸ் வாசம் இருக்குது. என்னென்ன ஸ்மெல் இருக்கோ இருக்குது. அந்த கடையில் வந்து இல்லாத கெமிக்கலே கிடையாது. நீங்கள் அந்த ஒரு கெமிக்கலுக்குன்னே ஒரு சந்து இருக்குது. நீங்கள் அங்கே போய் வாங்கினீங்கன்னா இது கிடைக்கும். நம்ம ஜூஸஸ்க்கு வேண்டிய கெமிக்கல் எல்லாமே கிடைக்குங்க. இது வந்து நான் அமேசானில் வாங்கினேங்க. நல்லா இருக்குங்களா? இந்த நெத்தியில் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், அது வாங்கினது. இது பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள், ரோஸில். இது வாங்கினேங்க. இது எப்படி வைக்கணும்னா இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இதை இப்படி வைக்கும்போது எவ்வளோ அழகாக வருது பாருங்க. இதோ. இது வந்து கம்ஃபர்ட்டுங்க. இது நான் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ இருந்தது, யூஸ் பண்ணிட்டேன். துணி துவைச்சி முடிச்சோன்னா நம்ம கம்ஃபர்ட் வாங்குவோம் பார்த்தீங்களா? இந்த மழை காலத்துக்கு இது கண்டிப்பாக வேணும். இதுவும் அதே மாதிரி தாங்க. ஒரு மூடி ஊற்றிட்டு நம்ம துணி டிட்டர்ஜென்ட் வாஷிங் மிஷினில் துவைக்கும் போது ஊற்றினாவே போதும், நம்ம கடையில் வாங்குற அதே கம்ஃபர்ட் ஸ்மெல் கிடைக்குங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அது எவ்வளோ விற்கிது, இது எவ்வளோ விற்கிதுன்னு பார்த்துக்கோங்க. இதோட விலை நான் தெரியல, நான் கரெக்டாக விலையை கேட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க ஒவ்வொன்றும். இது எல்லாம் சேர்த்து எனக்கு வந்து 800 ரூபா வந்ததுங்க. நான் இது வந்து லிக்விட் வாங்கியிருக்கேன். இது ரெண்டு வாங்கினேங்க. ஏன்னா ஒவ்வொரு ட்ரிப்பும் அங்கே போயிட்டு வரக்கூடாதுன்னு நான் போகும்போது வாங்கிக்குவேங்க. இதெல்லாம் சேர்த்து எனக்கு 800 ரூபா வந்துச்சுங்க. அதாவது ஒரு பெனாயிலு, ஹார்பிக்கு, ஹேண்ட் வாஷு, லிக்விட் ரெண்டு, கம்ஃபர்ட் ஏற்கனவே இருக்குங்க, அதை வாங்கலைங்க. அதுக்கப்புறம் ஊதுபத்தி வாங்கினேங்க. இதெல்லாம் சேர்த்து வருது. நீங்களும் வாங்கி பாருங்கள். இது வந்து எனக்கு கண்டிப்பாக இந்த ஹார்பிக் பாட்டில் வந்து நான் இவ்வளோ யூஸ் பண்ணாவே போதும், டாய்லெட் க்ளீன் ஆகிடும். அப்போ இது எத்தனை நாளைக்கு வரும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக 6 மாதம் வருங்க. இது எதுவுமே கெட்டு போகாதுங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று முக்கியமான விஷயம், டவுனில் இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எதிர்ப்பால ஒரு ஜூஸ் கடை இருக்குங்களா? அங்கே நாங்கள் எப்போ டவுன் போனாலும் பாதாம் கீர் குடிப்பாங்க. நான் அவர்கிட்ட ஒரு வாட்டி சொல்லி கேட்டேங்க, நீங்கள் குடிக்கிறீங்க, நாங்கள் வீட்டில் எமர்ஜென்சினா குடிக்கிறதுக்கு கலந்து கொடுங்களான்னு சொல்லி கேட்டோம். அப்போ வந்து இவர் அதை கலந்து போட்டு தந்தாருங்க. இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம ஒரு டம்ளரில் 2 மூடி மட்டும் ஊற்றிட்டு, இதுலேயே சுகர் சிரப்பும் இருக்குது, பாதாம் கீர் எசன்ஸும் இருக்குது. இதை ஊற்றிட்டு நம்ம நல்லா திக்கான ஆறுன பால் ஊற்றினோம்னா பாதாம் கீர் கிடைக்குங்க. இதை நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் நான் வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை வந்து 150 ரூபான்னு சொன்னாங்க. இதில் வந்து பாதாம் கீரை இருக்குது, பிஸ்தா இருக்குது, இது ரெண்டும் விற்கிறாங்க. சேலத்தில் அந்த இடத்துல எல்லாத்துக்குமே தெரியும் பாதாம் கீர் கடை. அதை ஆட் பண்ணுற அந்த கடையை பாருங்கள். அவர் வந்து ஒரு 45 வருஷமாக வச்சுருக்காருங்க. நான் 30 வருஷமாக அங்கே போய் குடிச்சிட்ருக்கேன். எனக்கு தெரியும், டேஸ்ட்டு இன்னமும் மாறல, அதே மாதிரியே இருக்குது. அவர் குங்குமப்பூவும் விற்கிறாரு. நீங்கள் போனீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்துருக்கோங்க, இதை கலந்து குடிக்கலாம். உடனடியாக நம்மளுக்கு பாதாம் கீர் கிடைக்குங்க.
இந்த மாதிரி தாங்க நான் ஒவ்வொரு பொருளும் வாங்கி மிச்சம் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சதுக்கு எவ்வளோ பொருள் மிச்சம் பண்ண முடியுமோ பாருங்கள், வாங்குங்க. இது வந்து அமேசானில் வாங்கினேங்க, அழகாக இருக்குது. நான் வச்சுக்கிறேனோ இல்லையோ இந்த ரோஸ்க்கோசரம் நான் வாங்கினேங்க. ஆனால் நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா ரெட்டாக இருக்குது. இது மெரூன் கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று. ஆனால் நான் ரெட் கலர் தான் போட்டேன். அவங்க அண்ணா கொடுத்தது மெரூன் கலரு. ரெட்டு நல்லாயிருக்கும். அது ஒரு வாட்டி வாங்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. அழகாக இருக்குங்களா ரோஸ்? இதுதாங்க டவுனில் இருக்க அந்த பாதாம் கீர் கடை. அவர் எப்படி போடுறாரு பாருங்க. அதே மாதிரி தாங்க நம்ம வீட்டில் செய்யும் போதும் வரும். நீங்களும் வாங்கி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, நான் ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நுர ஸ்மெல்லு எல்லாமே வருதுங்க. இப்போ நான் பெனாயிலும் கலந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.